அனுமனிடமிருந்து பீமன் பெற்ற வரம் பற்றி முந்தைய பதிவில் பார்த்தோம். மகாபாரதத்தின் பதிவுகள் அனைத்தையும் காண இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். இப்போது இந்த பதிவிற்கு வருவோம். அனுமன் அங்கிருந்து மறைந்த பிறகு சௌகாந்திக மலரை தேடி பீமன் வெகு தூரம் சென்று ஒரு அழகிய தாமரை தடாகத்தை அடைந்தான். அங்கு அவன் பல சௌகாந்திக தாமரை மலர்களைக் கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டான். குபேரனின் வசிப்பிடத்திலிருந்து அருவி போல தொடர்ச்சியாக விழுந்து கொண்டிருந்த அந்த தடாகமானது காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. குபேரனின் விளையாட்டிடமான அந்த தடாகம் குபேரனின் ஆணைக்கு இணங்க ஆயிரக்கணக்கான ராட்சசர்களால் பாதுகாக்கப்பட்டு வந்தது. அந்த தடாகத்தில் சௌகாந்திக தாமரை மலர்களை கண்ட மகிழ்ச்சியில் எதை பற்றியும் யோசிக்காமல் பீமன் அந்த மலர்களை பறிக்க முன்னேறினான். இதை கண்ட ராட்சசர்கள் அவன் பாதையில் குறுக்கிட்டு, யார் நீ, எதற்காக இங்கு வந்தாய் என்று கேட்டனர். உடனே பீமன் கூறினான், நான் நீதிமான் யுதிஷ்டிரனின் தம்பி பீமன் ஆவேன். என்னுடைய மனைவி ஆசைப்பட்டு கேட்டதால் இந்த சௌகாந்திக மலரை பறிக்க இங்கு நான் வந்துள்ளேன் என்றான். உடனே அந்த ராட்சசர்கள் கூறினார்கள், இந்த தடாகமானது குபேரனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. தெய்வீக முனிவர்களும் தேவர்களும் கூட குபேரனின் அனுமதி பெற்ற பின்னரே இந்த தடாகத்தில் விளையாடுவர். ஆனால் நீயோ எந்தவித அனுமதியும் இன்றி இங்குள்ள தாமரைகளை பறிக்க முற்படுகிறாய். இது பெரும் தவறாகும். குபேரனின் அனுமதியின்றி நீ இங்கிருந்து ஒரு மலரை கூட பறித்துச் செல்ல இயலாது என்றனர். உடனே பீமன் கூறினான், நான் எதற்காக குபேரனின் அனுமதி பெற வேண்டும்? இத்தடாகம் என்ன குபேரனின் மாளிகையிலா உள்ளது? இத்தடாகம் இமயமலையின் அருவியிலிருந்தே ஊற்றெடுக்கிறது. ஆகையால் இதில் உள்ள மலர்களை பறிக்க அனைவருக்குமே உரிமை உண்டு என்று கூறிவிட்டு அந்த மலர்களை பறிக்க அவன் நீருக்குள் மூழ்கினான். இதை கண்ட ராட்சசர்கள், அவனை உடனே பிடியுங்கள், அவனை கொன்று நாம் உண்ணலாம் என்று கத்திக்கொண்டே விரைந்து சென்று அவனை எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்து தாக்கினர். உடனே பீமன் தனது கதாயுதம் கொண்டு அவர்களை தாக்க முற்பட்டான். பீமனின் கடுமையான தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் 100க்கும் மேற்பட்ட ராட்சசர்கள் மாண்டனர். அதோடு மற்ற ராட்சசர்களும் போரில் இருந்து பின்வாங்கினர். உடனே பீமன் அந்த போரில் ஏற்பட்ட களைப்பால் அந்த தடாகத்தில் உள்ள நீரை அருந்துவிட்டு அங்கிருந்த சௌகாந்திக தாமரை மலர்களை சேகரிக்க துவங்கினான். உடனே அந்த ராட்சசர்கள் குபேரனிடம் சென்று நடந்தவற்றை கூறினர். உடனே குபேரன் கூறினான், திரௌபதிக்காக பீமன் எவ்வளவு மலர்களை வேண்டுமானாலும் எடுத்து செல்லட்டும், அவனை தடுக்க வேண்டாம் என்றான். இந்த நிலையில் பீமன் சென்று வெகு நேரம் ஆகியும் திரும்பாததால் யுதிஷ்டிரனின் தலைமையில் பீமனை தேடி அனைவரும் வந்து அந்த தாமரை தடாகத்தை அடைந்தனர். அதன் பிறகு அவர்கள் அனைவரும் பீமனை அழைத்துக் கொண்டு தங்களது பயணத்தை தொடர்ந்தனர். நாட்கள் உருண்டோடியது. அர்ஜுனன் இந்திரனிடமிருந்து ஆயுதங்களை பெற்று திரும்பும் காலம் வந்ததை உணர்ந்த அவர்கள் மேருமலைக்கு சென்று அர்ஜுனனின் வருகைக்காக அங்கேயே ஒரு மாத காலம் காத்திருந்தனர். இந்த நிலையில் இந்திரனிடமிருந்து அனைத்து ஆயுதங்களையும் பெற்றுக்கொண்டு அர்ஜுனன் தனது பயணத்தை தொடங்கினான். யுதிஷ்டிரனும் பீமனும் நகுலனும் சகாதேவனும் திரௌபதியும் தங்கியிருந்த இடத்திற்கு இந்திரனின் தேர் மின்னலைப் போல வந்தது. அதிலிருந்து அர்ஜுனன் இறங்கினான். அர்ஜுனனை இறக்கிவிட்டு அந்த தேர் மீண்டும் இந்திரலோகம் திரும்பியது. அர்ஜுனனை கண்டதில் அவர்கள் அனைவரும் பெருமகிழ்ச்சி கொண்டனர். அதன் பிறகு அர்ஜுனன் தான் பெற்ற ஆயுதங்கள் குறித்து அனைவரிடமும் விரிவாக கூறினான். அதோடு இந்திரன் தனக்கு உடலை துளைக்க முடியாதவாறு ஒரு தெய்வீக கவசத்தை கொடுத்துள்ளதாகவும் அவன் கூறினான். அர்ஜுனன் கூறிய அனைத்தையும் கேட்டு அனைவரும் மகிழ்ந்தனர். அதன் பிறகு சில ஆண்டுகள் அவர்கள் அந்த மலையிலேயே வாழத் துவங்கினர். இந்த நிலையில் ஒரு நாள் யுதிஷ்டிரன் அர்ஜுனனை அழைத்து, நீ இந்திரனிடமிருந்து எது போன்ற ஆயுதங்களையெல்லாம் பெற்றாய் என்பதை என்னிடம் காட்டு என்றான்.
உடனே அர்ஜுனன் தனது காண்டீவத்தை எடுத்து மந்திரத்தை ஜபித்து அந்த ஆயுதங்களை வரச் செய்தான். இதனால் உலகின் வெப்பம் அதிகரிக்க துவங்கியது. உடனே அங்கு வந்த நாரதர், அர்ஜுனா, நீ இந்த ஆயுதங்கள் எதையும் தேவையில்லாமல் பிரயோகிக்க கூடாது. ஒரு இலக்கே இல்லாமல் நீ இதை பிரயோகித்தால் பேரழிவு உண்டாகும் என்று கூறினார். உடனே அர்ஜுனன் தனது ஆயுதங்களை திரும்பப் பெற்றான். அதன் பிறகு நாரதர் அங்கிருந்து மறைந்தார். முழுமையாக 4 ஆண்டுகளை அந்த மலையிலேயே கழித்த பிறகு பாண்டவர்களும் திரௌபதியும் துவைதவனம் நோக்கி தங்களின் பயணத்தை தொடர்ந்தனர். வரும் வழியில் அவர்கள் விசாகயூபகம் என்ற வனத்தில் ஒரு வருடம் தங்கினர். அந்த சமயம் ஒரு நாள் பீமன் எப்போதும் போல வேட்டையாடச் சென்றான். அப்போது அவனை கண்ட பாம்பு ஒன்று அவனை முழுவதுமாக சுற்றியது. 10,000 யானை பலம் கொண்ட பீமன் எவ்வளவு முயன்றாலும் அந்த பாம்பின் பிடியில் இருந்து அவனால் துளி கூட மீள முடியவில்லை. அதற்கு காரணம் அந்த பாம்பு பெற்ற ஒருவித வரமே ஆகும். அதன்படி அந்த பாம்பின் பிடியில் எவர் ஒருவர் அகப்பட்டாலும் அவர்கள் தங்களது பலத்தை முழுமையாக இழப்பார்கள் என்பதே அந்த வரம். அதன் காரணத்தாலேயே பீமன் தன்னுடைய முழு பலத்தையும் இழந்து நின்றான். இந்த நிலையில் அந்த பாம்பிடம் சரணடைந்த பீமன், ஏ பாம்பே, உண்மையில் நீ யார்? நான் எத்தனையோ அசுரர்களை மிக எளிதாக கொன்றுள்ளேன். ஆனால் உன்னிடம் என் பலம் பலிக்கவில்லை. அனைத்து மிருகங்களை காட்டிலும் மனிதனே பலவான் என்று நான் எண்ணி இருந்தேன். ஆனால் இன்று அதை பொய்க்க செய்தாய் நீ. உண்மையில் நீ யார் என்று கூறு என்றான். உடனே அந்த பாம்பு கூறியது, நான் பெற்ற சாபத்தால் இந்த பாம்புருவத்தை அடைந்தேன். அரச முனியான நகுஷனை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாய் அல்லவா? நானே அந்த நகுஷன். நான் செய்த சில தீங்கால் அகத்தியரனுக்கு பாம்பாய் மாறும் சாபம் கொடுத்து விட்டார். ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள உறவை குறித்து அறிந்த ஒருவன் உன்னுடைய கேள்விகளுக்கு பதிலளித்து உன்னை விடுவிப்பான் என்றார். அதோடு அவரின் அருளால் நான் ஒரு சக்தியை பெற்றேன். அதன்படி என்னிடம் யார் சிக்கினாலும் அவருடைய பலம் முழுவதும் நீங்கும். அதனாலேயே நீ இப்போது என்னிடம் அகப்பட்டுக் கொண்டாய் என்றது அந்த பாம்பு. உடனே பீமன் கூறினான், பாம்பே, நீ எப்படியும் இப்போது என்னை கொல்லப் போகிறாய். ஆனாலும் என் உயிர் என்னை விட்டு பிரியப் போவதை எண்ணி நான் வருத்தப்படவில்லை. ஆனால் என்னை தேடி எனது தம்பிகளும் அண்ணனும் இந்த கானகம் முழுக்க அலைந்து திரிவார்களே என்றுதான் வருந்துகிறேன். எனது தாயான குந்தி தேவி என் பிரிவை எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறாள் என்று எண்ணி நான் வருந்துகிறேன். என்னுடைய இறப்பிற்கு பிறகு ஒருவேளை எனது அண்ணன் யுதிஷ்டிரன் அந்த தீய குணம் கொண்ட துரியனோடு போர் புரியும் முயற்சியை விட்டுவிட்டு கானகத்திலேயே தங்கிவிடுவாரோ என்று நான் வருந்துகிறேன் என்றான். இது ஒருபுறம் இருக்க யுதிஷ்டிரனின் கண்களில் பல தீய சகுனங்கள் தென்பட்டது. நரிகள் பல அவசகுணங்களோடு ஊளையிடும் சத்தம் அவன் காதுகளில் கேட்டது. அவனது உடல் முழுவதும் வியர்த்து படபடத்தது. உடனே அவன் திரௌபதியிடம் சென்று பீமன் எங்கே என்று கேட்டான். அவர் சென்று வெகுநேரமானது என்று அவள் கூற, உடனே அவன் அர்ஜுனனை திரௌபதிக்கு காவலாய் விட்டுவிட்டு பீமன் சென்ற திசை நோக்கி விரைந்து சென்றான். பீமனின் காலடி சுவடுகளை பின்பற்றியவாறே சென்று அவன் அந்த பாம்பு இருக்கும் இடத்தை அடைந்தான். பாம்பின் பிடியில் பீமன் சிக்கியிருப்பதைக் கண்டு, பீமா, நீ எப்படி இந்த பாம்பின் பிடியில் சிக்கினாய்? யார் இந்த பாம்பு என்றான். உடனே பீமன் கூறினான், இவன்தான் நகுஷன். இவன் இப்போது என்னை உண்ணப்போவதாக கூறுகிறான் என்றான். உடனே யுதிஷ்டிரன் கூறினான், நகுஷா, நீ எனது தம்பி பீமனை விட்டுவிடு. அவனுக்கு பதிலாக வேறு உணவை நான் உனக்கு தருகிறேன் என்றான். உடனே நகுஷன் கூறினான், வெகு நாட்களுக்கு பிறகு எனக்கு இப்போதுதான் உணவு கிடைத்துள்ளது. இவனை என்னால் விட முடியாது. இன்னும் சிறிது நேரம் நீ இங்கு நின்று கொண்டிருந்தால் நீயும் எனக்கு உணவாவா என்றான். உடனே யுதிஷ்டிரன் கூறினான், நான் என்ன செய்தால் நீ அவனை விடுவாய்? உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்றான்.
பீமனை விடுவதற்கு எனக்கு துளிகூட மனமில்லை. ஆனாலும் நான் கேட்கும் கேள்விகளுக்கு நீ சரியான பதிலளித்தால் நான் இவனை விடுகிறேன் என்றது அந்த பாம்பு. உடனே யுதிஷ்டிரன் கூறினான், நீ உனது கேள்விகளை கேள், என்னால் முடிந்தால் அதற்கு நான் பதிலளிக்கிறேன் என்றான். உடனே அந்த பாம்பு பல கேள்விகளை கேட்டது. அனைத்திற்கும் தகுந்த பதிலை கூறி அந்த பாம்பை திருப்திப்படுத்தினான் யுதிஷ்டிரன். அதன் பிறகு அந்த பாம்பு பீமனை விடுவித்தது. அதோடு அது தன்னுடைய உண்மையான உருவத்தை பெற்று சொர்க்கம் சென்றது. இதன் பிறகு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். மகாபாரதத்தின் பதிவுகள் அனைத்தையும் காண இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள Bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.